ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் வந்து கம்பு இட்லி தான் பண்ணியிருந்தேன். கம்பு கருப்புளுந்து சேர்ந்து பண்ணுறது. டிஃபன் அரிசி ஒரு டம்ளர் குறைச்சிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா கம்பு சேர்த்துப்பேன். அப்புறம் நார்மல் உளுந்து இல்லாமல் கருப்புளுந்து போட்டு பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தானியத்தை இன்க்ளூட் பண்ணி தோசை இல்லை இட்லி பண்ணிவிடுவேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரட் தால் தான் பண்ணியிருந்தேன். சாம்பார் இல்லை, புளியெல்லாம் ஊற்றக்கூடாது. சிறுபருப்பு போட்டு நல்லா கேரட்டை வெட்டி போட்டுட்டு பூண்டு பச்சை மிளகா நிறைய தூக்கலாக போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டு நெய் விட்டு காஞ்ச மிளகா தாளிப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒயிட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் இந்த தால். இந்த தாலோட மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா சொரா புட்டு தான் பண்ணியிருந்தேன். சின்ன வெங்காயம் பச்சை மிளகா தூக்கெல்லாம் மிளகு போட்டு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபீட் பண்ணுற மதர்ஸ்லாம் இந்த சொரா புட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட ஒயிட் ரைஸும் ரசமும் தான் பண்ணியிருந்தேன். சொரா புட்டுக்கு ரசம் ரொம்ப நல்லா இருக்கும். மிளகு ரசம் வச்சுருந்தேன் காரசாரமாக. ஸோ இப்போ தான் அந்த டேஸ்டெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது. சளியெல்லாம் சரியாயிட்டு ரசம் சொரா புட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேன். பாப்பா சொரா சாப்பிட மாட்டா, அவளுக்காக கொஞ்சமாக சிக்கன் ஃப்ரை பண்ணியிருந்தேன். இதான் என்னோட.